வழியா ரெட்டை வாய்க்காலுக்கு வந்தாச்சு. தண்ணியை தேடி கண்டுபிடிச்சிட்டோம் பாருங்க. மத்தியானம் 1 மணிக்கு வீட்டில் கிளம்புனோம். இது வந்து பார்த்தீங்கன்னா குளித்தலை ரோடு. குளித்தலை ரோடு இடையில வீடியோலாம் நிப்பாட்டி நிப்பாட்டி எடுத்துட்டு ரெட்டை வாய்க்காலுக்கு இப்போ தான் வந்திருக்கோம். மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 6:15, சாயந்தரம் 6:15 ஆயிடுச்சு. வந்தாச்சு. ஆழம் எங்க வேறுங்க குளிச்சிட்டு இருக்காங்க. தீபா ஆழமா இருக்கா? நிக்கிறீங்களா? நாங்களா இறங்கி எங்க நிக்கிறது? பயமா இருக்கு எங்களுக்கு. அப்படியே எடுத்துட்டு போயிட போதுங்க. தியா பாப்பா புடிங்க, பாப்பா புடிங்க. நான் எப்படி இறங்க போறேன்னு தெரியல. அவங்களுக்கே கழுத்து வரைக்கும் இருக்குங்கிறாங்க தண்ணி. ரெட்டை வாய்க்கால். பாப்பா புடிச்சுக்கோங்க, மெதுவா புடிச்சு இறங்க வைங்க.
வேணே உட்காரு. வேணாம் பாப்பா, கீழே வேண்டாம்.
கீழே வேணாமா? இல்ல பாதி உடம்ப நினைக்க வைங்க.
இங்க இங்க வரைக்கும் இதெல்லாம் படிதாம்மா, இது வரைக்கும் படி.
வந்தாச்சுல்ல. படி சாமி, படியில நின்னுக்கோ அப்படியே. அப்ப நீங்க புடிங்க, புடிச்சுக்கோங்க.
அட இது என்னம்மா,
பாப்பா குட்டி பயப்படுறாங்க தண்ணியில இறங்குறதுக்கு.
இது வரைக்கும் படிதாம்மா, இங்க வரைக்கும் படி.
இங்க பாருங்க, இப்ப இறங்கு பாப்பா.
அது அங்க அங்க நிக்கிறாங்க. சும்மா தாரே நீ.
ஏய் படிதாம்மா, இங்க பாருமா, இறங்கியாச்சு.
முதல்ல இதுல வராதே.
முதல்ல இதெல்லாம் வராதே அப்படிங்குது பாப்பு குட்டி பயந்துட்டு. இறங்கு பாப்பு, அப்பா இருக்காரு, இறங்கு.
கீழே வேணாம்.
சரி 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 சரி, வேணாம் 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 வேணாம். அப்படியே உட்காந்துக்க, அப்படியே உட்காந்துக்க, அப்படியே உட்காந்து தண்ணி அள்ளி மேலே ஊத்திக்கோ. பாத்தீங்களா ரெட்டை வாய்க்கால். இது எங்கனக்குள்ளங்க இருக்கு? இரும்பு ஊர்திப்பட்டி தாண்டியா?
ஐயர்மலை தாண்டி குளித்தலை பக்கத்துல, சத்தியமங்கலத்துக்கு பக்கத்துல சத்தியமங்கலம்.
ஐயர்மலை தாண்டி குளித்தலை ரோட்ல. சத்தியமங்கலமா?
ஆமா,
சத்தியமங்கலம் எங்கங்க இங்க இருக்கு?
இங்க இருந்தா சத்தியமங்கலம் இருக்கு.
சத்தியமங்கலம் தான் சத்தியமங்கலம்.
பாருங்க தண்ணி நல்லா கழுத்து வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ஏய் முதல்ல குட்டி வருது.
முதல குட்டி வருதா? எது முதல குட்டி?
இதா
முதல குட்டியா? இந்த முதல குட்டியை தண்ணிக்குள்ள விட்டுட்டு போயிருவோமா?
கீழே வரையும் படி தானே இருக்கு.
இங்க வரைக்கும் படிதான்டா.
எங்க
இதென்ன
ஆமா சாமி, படிதான்டா. இன்னும் நானே காலம் பயந்து பயந்தா வைக்கிறேன்.
இதுவே படிதான் நான் நிக்கிறது.
இறங்கிட்டாங்க ஒரு வாக்குல, பயம் இல்லாம இறங்கிடுச்சு.
இதுக்கு அங்கிட்டு ஆழம். இதென்ன
பாருங்க அங்க இருந்து வந்துட்டு இருக்கு. மெயின் ரோட்லயே இருக்கு இந்த வாய்க்கால், ரெட்டை வாய்க்கால்.
மணப்பாறை டு குளித்தலை.
நம்ம மணப்பாறை டு குளித்தலை பக்கத்துலேயே தான் இருக்கு. நாங்க எப்படியாச்சும் இன்னைக்கு வந்து ஆத்துல வந்து குளிச்சுட்டு போயே ஆகணுன்ட்டு தான் வந்தோம்.
இதம்மா இதான் படி, படியோட.
இருட்டானாலும் பரவாயில்லன்ட்டு வந்தாச்சு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
சூப்பரா இருக்கு. கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதா. எப்படி வீட்டுக்கு போறதுக்குள்ள மணி 8:30 ஆயிரும். இன்னைக்கு எப்படி லைவ் போடுறேன்னு தெரியல. கண்டிப்பா 8:30க்குள்ள வந்து லைவை போட்டுடணும் சீக்கிரம்.
சும்மா அப்படியே தலையை இது பண்ணிக்க, மூஞ்சியை மட்டும் கழுவிக்க. நான் நிற்கிறேங்க.
ஓகே டாடா பாய்.
இருப்பா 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 இருப்பா.
நானும் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு வந்துடுறேன். அப்புறம் செல்லு தண்ணிக்குள்ள விழுந்துரும்.
தலை.
பரவாயில்ல.
டேய் பாய் சொல்லுங்க. Bye bye
Bye bye
bye.
bye bye bye. நீங்களும் போய் தண்ணி இன்னைக்கு ஆற்றுல போய் நீங்களும் குளிங்க, பக்கத்தில் இருக்க ஆற்றுலலாம். இல்லைன்னா பைப்லையாவது குளிச்சிருங்க.
அப்படியே அப்படியே இது
முங்கி எந்திரிச்சிட்டாங்க ஆற்றுல 3 வாட்டி. அங்க ஒருத்தவங்க ஹாய் சொல்றாங்க.
அம்மா இங்கே பாருமா.
அண்ணா ஹாய் சொல்லுங்க. ஓ okay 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 bye. ஒரு ஆட்டம், செம்ம ஆட்டம். நானும் இறங்குறேன், பயமா இருக்கு.
ஒன்றும் நான் வாங்க.
இருங்க, பயமா இருக்கு.
படிதான், இது வரைக்குமே படிதான் இருக்கு.
பயமா இருக்கு.
உக்காருங்க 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 உக்காருங்க.
Jolly jolly jolly. Hi, நாங்களும் ஆத்துல இறங்கி குளிச்சாச்சு. இன்னைக்கு ஆத்துல இறங்கி குளிச்சா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க, அதான் வந்தாச்சு.
அம்மா இங்க பாருமா.
எவ்வளவு தூரம் வந்திருக்கோம் தெரியுமா? எத்தனை கிலோமீட்டருங்க இங்க இருந்து?
33 கிலோமீட்டர்.
38.
38?
இல்லை, குளித்தலைக்கு இன்னும் 5 கிலோமீட்டர் இருக்குல்ல. 33 கிலோமீட்டர் வந்திருக்கோம்
அம்மா நான் முங்கட்டா?
33 கிலோமீட்டர்.
மணப்பாறையிலேருந்து.
ஆமா, எங்களோட அந்த பாபாநாச ஓட்ட வண்டியில இருந்து நாங்க வந்திருக்கோம்.
நான் முங்குறேன்.
காலையில மத்தியானம் 1 மணி கிளம்பணுமா?
ஆமாம், இடையில வேணாமா
மத்தியானம் 1 மணி கிளம்பணும்.
பயந்துட்டேன். முங்கட்டா?
விழுந்துடாதீங்க.
வேணாம் சாமி, வேணாம், சளி பிடிக்கல.
வேணாம் வேணாம்.
மூஞ்சி கழுவிக்க சார்.
அந்த ஜாலி ஜாலி ஜாலி.
அப்போ ஃபுல்லாக முங்கிரு, அரைகுறையெல்லாம் முங்கக்கூடாது.
அப்ப நல்லா நல்லா முங்கு, நல்லா முங்கு. மூக்கு பிடிச்சிட்டு முங்கு.
கணேசரன் பார்த்துக்கிட்டே இருப்பார்.
யாரு?
கணேசரன் ஃபுல்லாக நான் இங்கே நிற்கிறேன்.
ஆமா, சொட்டை இல்லாம முங்கிரு. அப்படி மூக்க பிடிச்சிட்டு முங்கு. அப்பா இருக்காருல்ல, இப்படி மூக்க பிடிச்சிட்டு முங்கு.
ஃபுல்லாக அப்படி தண்ணிக்குள்ளே தலையை முக்கிட்டு எடுத்துரு.
புடிச்சுக்கோமா.
நான் பிடிச்சிக்கிறேன் சாமி, என்னடா.
நானும் முங்கவா? பயமா இருக்குங்க.
ஆ பிடிச்சிக்கிறேன். அவ்வளோதான், வெரி குட். போதும் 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 போதும்.
அவ்வளோதான். எந்திரிச்சிருங்க. அவ்வளோதான்.
Very good, good girl. மேலே ஏறி உட்காந்துக்காங்க.
பாப்பு குட்டி முங்கி எந்திரிச்சிட்டாங்க.
போதும் போதும். பொழுதறங்கி வேண்டாம், பொழுதறங்கி இங்கே ஓரமாக உட்காந்துக்கோங்க.
எந்திரிச்சிருங்க, மேலே எந்திரிச்சிருங்க. போதும் போதுங்க, மேலே போய்க்கோங்க.
அவ்வளோதான்.
இங்க
மூஞ்சி நல்லா தெரியும், மூக்கு நல்லா.
நானும் முங்கிக்கிறேன், போதும். பிடிச்சிக்கிறேங்க. இரு, நீ அமைக்கிருவேன், இரு. நான் பயமா இருக்கு,
ஒன்றும் பண்ணாது.
பயமா இருக்குல்ல,
இப்ப வா, நான் முங்குறேன். நான் ரொம்ப நேரம் இருப்பேன். ஓகேவா?
சளி பிடிக்குமா?
பயமா இருக்குப்பா.
ஆனால் இதெல்லாம் மூலிகை தண்ணி, சத்தான தண்ணி.
போதும் பாப்பா, போதும்.
போதும், எந்திரிம்மா.
அவ்வளோதாங்க, ஒரு முங்கு தான் முங்கணும். எனக்கு பயமா இருக்கு அதுக்கு மேல.
போதும் போதும். நீங்கள் ரெண்டு பேரும் மேலே ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
ஓகே, வந்தாச்சு, முங்கியாச்சு, குளிச்சாச்சு.
போய் ட்ரெஸ்ஸை மாற்றுங்க. அதுவே காயறதுக்கு 10 நிமிஷம் ஆயிரும்.
ம்,
போய் எந்திரிங்க போங்க.
இருங்க, நான் கொஞ்ச நேரம் ஆடுவேன்.
சளி பிடிக்குமா? பொழுது இறங்கி போமா.
கொஞ்ச நேரம் இப்பதான் வந்திருக்கேன்.
போதும் போதும் பாப்பு, வா பாப்பு, போதும்டா அம்மாக்குட்டி, போச்சு.
எந்திரி. சளி பிடிக்கல, போடா.
முகத்தெல்லாம் கழுவவே இல்லை.
கேரளாவோட
குளிச்சாச்சுங்க, முங்கியாச்சு, நல்லா குளிச்சாச்சு. பாய். சன்பாத்திங் எடுக்கிறாங்களா? சன்பாத்து சன்னே போயிருச்சு, சன்பாத்திங் எடுக்கிறாங்களா? அம்முக்குட்டி சன்பாத்திங் எடுக்கிறாங்களா? சன்பாத்திங். அங்க ஒருத்தவங்க பாருங்க, மேலே ஏற போறாரு. மேலே ஏறி தியாப்பா என்ன பண்ண போறீங்க?
ஆஹா வேணாம்,
குளிச்சிடாதீங்க, வேணாம், தண்ணி இங்கிட்டு இருந்து வந்துட்டு இருக்கு.
நானும் வரட்டா?
இருங்க இருங்க, நான் பேக் கேமரா வச்சுக்கிறேன். என்ன எனக்கு குளிர் ஆட்டுது. என்ன சாகசம் பண்ண போறீங்க?
தலையை கீழே வச்சு
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீங்க இறங்கி வாங்க, கீழே வாங்க, குளிருதுங்க.
இதுக்கெல்லாம் பயப்படலாமா சின்ன பிள்ளை.
இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஆள் கத்துச்சு, இப்போ இதுக்கெல்லாம் பயப்படலாமாமா?
அங்க பாருங்க.
ஆமா, அந்த சைடும் குளிச்சுட்டு இருக்காங்க. அங்க அந்த சைடு ரோடு வந்து சென்டர்ல இருக்கு, அங்கிட்ட ஒரு வாய்க்கால் மாதிரி அப்படியே தண்ணி ரன்னிங்ல போயிட்டு இருக்கு. இடையில வந்து ரோடு.
அங்கிட்டு ஒரு வாய்க்கால், அதுலேயும் தண்ணி ஃபுல்லாக போகுது.
ஆமா, குளிர் ஆட்டணும்.
போலாமா?
போலாமா?
ஆ
எந்திரிங்க, போதும், குளிருது.
இருங்க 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 இருங்க.
பாருங்க, எந்திரிக்க மனசே வரல இங்க யாருக்கும். தண்ணியை கண்டதுமே ஒரே ஆட்டம். இந்த தண்ணிக்காக தானே அங்கிருந்து வந்தோம். ஜாலியா இருக்கு.
என்னது இது?
தேய்மா.
குளிச்சாச்சி. தியா குட்டி ஹாப்பியா?
ஹாப்பி தான் ஒரே நிமிஷம்.
ஹாப்பியா? தியாப்பா, தியாப்பா போலாமா?
ம் போகலாம்.